போர்ட் நட்டு வச்சிருக்கேன். ஹாஜியார்ட்ட சொல்லி ஸ்டார்ட் பண்ணுங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد. கண்ணியமான உலமாக்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொண்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்குவானாக. தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள கொரோனா COVID-19 virus பரவல் காரணமாக முஸ்லிம் சமூகமாகிய நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக எமது ஊரை எவ்வாறு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக காத்தான்குடி ஜமியத்துல் உலமா மற்றும் பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம், சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம், நகரசபை, பாதுகாப்பு அதிகாரிகள் போன்ற அனைத்து நிறுவனங்களும் சேர்ந்து இன்றைய இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் மக்களுக்கு தொடர்பாக விழிப்பூட்டல் கொடுக்க வேண்டும் என்றும், நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் அசருடைய தொழுகைக்கு பின்னாலும் அது தொடர்பான விழிப்பூட்டல்கள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறியதற்கிணங்க இன்று அது தொடர்பாக கருத்துக்களை முன்வைக்கப்படுகிறது. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவன் தனித்தவன். அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை என்ற ஈமானிய உணர்வோடு முஸ்லிம் சமூகமாகி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
உண்மையில் முஸ்லிம்களாகிய நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சக்திக்கு அப்பால் நடக்க மாட்டாது, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டின் கீழ், அல்லாஹ்வுடைய கண்காணிப்பின் கீழ் தான் நடக்கிறது என்ற ஈமானிய உணர்வு எங்களுக்கு இருப்பது உண்மையில் நாங்கள் சந்தோஷமடைய வேண்டும் முஸ்லீமாக இருப்பதை. அந்த வகையில் தான் கடந்த 2019ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் இந்த உலகத்தில் பரவப்பட்ட இந்த நோய் எமது நாட்டுக்கு வருகின்ற போது 2020 மார்ச் மாதத்தை அடைந்திருந்தது. அதன் பின்னால் இந்த நாட்டுடைய கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள், அவர்களோடு சேர்ந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் அனைவர்களும் சேர்ந்து இந்த நாட்டிலே இந்த நோயை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பாரிய முயற்சி, பாரிய திட்டங்களை அமைத்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளினால் இந்த நாடு பாதுகாக்கப்பட்டது. குறிப்பாக எமது ஊரிலே பல அர்ப்பணிப்புகளுடனும் தன்னுடைய சக்திக்கு அப்பாலும் ஒவ்வொரு சமூக நிறுவனங்களும் பொறுப்புதாரிகளும் செயற்பட்டதின் விளைவாக இந்த ஊர் பாதுகாக்கப்பட்டது. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இருந்த போதிலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டினால் மீண்டும் இந்த நோய் இந்த நாட்டிலே விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. பலர்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மரணங்களும் சம்பவித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இது தொடர்பான விழிப்பூட்டல்கள் ஒவ்வொரு நாளும் சமூக வலைதளங்களிலும் பள்ளிவாயல்களுடைய ஒளிபெருக்கியதிலும் அது தொடர்பானவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இதில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டிய இரண்டு மிக முக்கியமான விடயங்களை சுருக்கமாக சொல்வது நோக்கமாகும். ஒன்று, நாங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம். எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டு தான் நடக்கிறது. அது எங்களுடைய ஈமானிய உணர்வு. ஒரு மனிதன் நோய்வாய்ப்படுவதும் சுகதேவியாக இருப்பதும் அது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் நோய் ஏற்படுவதற்கு முன்னால் அந்த நோயிலே இருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக பௌதீக ரீதியான சில ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள், ஆன்மீக ரீதியான சில ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அதிகமானவர்கள் எனக்கு வந்தால் வரட்டும், இது ஒரு நோய்தானே, ஏன் பயப்பட வேண்டும், நான் ஒரு முஸ்லிம், அல்லாஹ் நாடினால் வரும் என்ற எண்ணத்தோடு அதனை மக்கள் மத்தியிலும் கதைத்து திரிந்து இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் 7 தடவைகள் 7 பேரீச்சம்பழங்களை அஜுவா இனத்தைச் சேர்ந்த மதீனத்து பேரீச்சம்பழங்களை சாப்பிடுகிறாரோ அவருக்கு எந்த தினத்தில் தொடர்ந்து சாப்பிட்டு வருகின்ற போது அவர் நஞ்சை குடித்தாலும் அந்த நஞ்சு அவருக்கு தாக்கம் செலுத்தாது என்று சொன்னார்கள். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோய் வந்ததற்கு பின்னால் அதற்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. அந்த நோய் வருவதற்கு முன்னால் இருந்தே இந்த யார் ஒருவர் அஜுவா பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வருகிறவர் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் நோய் வருவதற்கு முன்னால் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸிலே இருந்து எங்களுக்கு விளங்குகிறது. அதே நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருஞ்சீரகம் யார் உண்டு வருகிறாரோ அவருக்கு மௌத்தை தவிர எந்த ஒரு நோயினாலும் பாதிக்கப்பட மாட்டார் என்று சொன்னார்கள். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அப்ப நோய் வருவதற்கு முன்னாலேயே, நோய் வந்ததற்கு பின்னால் அல்ல, நோய் வருவதற்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோயிலே இருந்து, ஒரு நோயிலே இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான பௌதீக ரீதியான ஏற்பாடுகளை சொல்லியிருக்கிறார்கள். இன்று சொல்கிறார்கள், தொற்று நோய் இருக்கிறதா? தொற்று நோய் என்பது கிடையாது, நாங்கள் போவோம் வருவோம். இல்லை சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான ஏற்பாடுகளை சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரம் ஆன்மீக ரீதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீக ரீதியாக பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, ஒருவர் காலையிலே ஓதினால் மாலை வரைக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும், மாலையிலே ஓதினால் அடுத்த நாள் காலை வரைக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும் என்று ஆன்மீக ரீதியான சில வழிகாட்டல்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சொன்னார்கள். குல் சூராக்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் போன்ற சூறாக்களை ஓதுவது, ஆயத்துல் குர்சி ஓதுவது, கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, சூரத்துல் ஃபாத்தியா ஓதுவது, சூரத்துல் பக்கரா ஓதுவது, இவைகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோய் வருவதற்கு முன்னால் இருந்து செய்யக்கூடிய ஆன்மீக ரீதியான சில துஆக்கள், சில ஏற்பாடுகள். எனவேதான் மிக நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நோய் வந்திருக்கிறது என்றால் அது எனக்கு வரமாட்டாது, அது தொற்று நோய் இருக்கிறதா, மிக நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தொற்று நோயை பொறுத்த வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டு விதமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு, அதை மிக விரிவாக பேசுவது இந்த நேரத்தில் பொருத்தமில்லை. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இரண்டு ஹதீஸ்களையும் இணைத்து உலமாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் இந்த நோய் ஒருவரிடம் இருந்து இன்னொருவருக்கு தொற்றுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருக்குமாக இருந்தால் அந்த நோய் தொற்றும். இதுதான் உலகத்திலே வாழ்ந்த சலபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள், தாபியூன்கள், தபு தாபீன்கள், இமாம்கள், இன்றைய இருக்கக்கூடிய நவீன உலமாக்கள் அனைவர்களும் விளங்கிய விதம் இந்த அடிப்படையில் தான். எனவேதான் அது தொற்று நோய் இனியாது, அது இல்லை, அது எனக்கு தொற்றாது என்று மடத்தனத்தில் நாங்கள் திரிவோமாக இருந்தால் உண்மையில் நாங்கள் ஒரு நஷ்டவாளியாகத்தான் இருப்போம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இரண்டாவது அம்சம் இந்த சுகாதார ரீதியான நடைமுறைகளை பேணுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோய் வருவதற்கு முன்னால் பௌதீக ரீதியான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். தேன் குடிப்பது, கருஞ்சீரகம் சாப்பிடுவது, அதே நேரம் அஜுவா பேரிச்சம்பழம் 7 பேரிச்சம்பழங்களை சாப்பிடுவது, இவ்வாறான பௌதிக ஏற்பாடு. அதே நேரம் ஆன்மீக ரீதியான துஆக்களை ஓதுவது, இது ஒரு நோய் வருவதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களுக்கு என்ன பொறுப்பு? கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, பள்ளி வாயில்களை மூடுமாறு இன்றைய எங்களுடைய ஊருடைய COVID-19 செயலணி அறிவித்திருக்கிறது. எனவே எங்களுடைய தொழுகைகள் நாங்கள் ஏற்கனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாட்டினால் சுமார் 5 மாதங்கள் ஜும்ஆக்களும் இல்லாமல் மிக கவலையோடு கண்ணீரோடு பள்ளி வாயில்களுக்கு வராமல் வீடுகளில் தொழுது கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நிலைமை சீராகி மீண்டும் பள்ளி வாயிலுக்கு வந்தோம். ஏதோ அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, நாங்கள் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம். மீண்டும் இந்த பள்ளி வாயில்கள் மூடுமாறு இப்போது அறிவித்திருக்கிறார்கள். நாளை மறுதினம் ஜும்மாவுடைய நாளாகவும் இருக்கிறது. எனவே நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதை தவிர இந்த நோயிலே இருந்து பாதுகாப்பதற்கு வேறு எந்த வழியும் கிடையாது. இந்த ஊரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்திருக்கிறார். சென்ற இதற்கு முன்னால் உள்ள இந்த வைரசுடைய பரவலின் போதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஊரிலே வாழக்கூடிய நல்லடியார்கள், நல்ல மக்கள், சாலிஹீன்களுடைய துஆக்களினால் இந்த ஊரை பாதுகாத்திருக்கிறார். அதற்கான முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் மூலமாக அல்லாஹ் இந்த ஊரை பாதுகாத்திருக்கிறார். நாங்கள் ஒரு முயற்சி செய்யும் போது அந்த முயற்சிக்கு கூலியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அதற்கான பரிகாரத்தை தர இருக்கிறார். எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்று சொல்லக்கூடிய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் சொல்லக்கூடிய இந்த சமூக இடைவெளிகளை பேணிக்கொள்வது, முகக்கவசங்களை அணிந்து கொள்வது, தேவையின்றி வீட்டை விட்டு வெளியேறாமல் இருப்பது, அதே நேரம் வீட்டில் அத்தியாவசிய தேவைக்காக வெளியிலே இருந்து மீண்டும் வீட்டுக்குள் வந்தால் தன்னுடைய கைகளை கழுவிக்கொள்வது, வெளி ஊரிலே இருந்து வெளி மாவட்டங்களிலே இருந்து வந்தவர்கள் தங்களை தங்களுடைய வீடுகளிலேயே தனிமையாக சுய தனிமைப்படுத்தலுக்கு ஆளாக்கிக் கொள்வது, இவைகளெல்லாம் எங்களுடைய இந்த ஹதீஸ்களிலே இருந்து பெறப்பட்ட ஆதாரங்கள். பௌதீக ரீதியான ஏற்பாடுகள். ஒரு நோய் வருவதற்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது போன்ற ஒரு ஏற்பாடைத்தான் இன்று சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் சொல்கிறது. எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அவைகளை நாங்கள் கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக வயோதிபர்கள், வயது முதிர்ந்தவர்கள், மூச்சு நோயுள்ளவர்கள், இவர்கள் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒன்றிருக்கிறது, நோயினால் பீடிக்கப்பட்டு அந்த நோயினால் மரணம் அடைந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஷஹீத் என்றார்கள். அதே நேரம் நாங்கள் பராமுகமாக இருந்து கொண்டு, உதாரணமாக சொல்வதாக இருந்தால், எங்களுடைய நாட்டுக்கு வீதி ஒழுங்கு ஒன்று இருக்கிறது. இத்தனை ஸ்பீட்டில் தான் வாகனத்தை நீங்கள் ஓட்ட வேண்டும். ஒருவர் மிக வேகமாக, அதிவேகமாக செல்கிறார். மிக வேகமாக சென்று அவர் விபத்துக்குள்ளாகி மரணமடைந்தால் இவருக்கு ஷஹீத் என்று சொல்ல முடியுமா? கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, யாருடைய பிழை, யாருடைய தவறு? அது அவருடைய தவறு. இந்த நாடு ஒரு சட்டத்தை சொல்லியிருக்கிறது. இந்த நாட்டுடைய உள்ள வீதிகளை கவனித்து நீங்கள் இந்த வேகத்தில் தான் இந்த வீதியால் செல்ல வேண்டும். அந்த வேகத்துக்கு உட்பட்ட வகையில் அவர் சென்று அவர் விபத்துக்குள்ளாகினால் அவரை ஷஹீத் என்று சொல்லலாம். காரணம், அவர் அந்த நாட்டுடைய அந்த நடைமுறையை பேணி தன்னை பாதுகாத்து சென்றிருக்கிறார். இதே நேரம் அதிவேகமாக வேகத்தை கடந்த வேகத்தில் இவர் சென்று விபத்துக்குள்ளாகினால் இவரை ஷஹீத் என்று சொல்ல முடியுமா என்றால் ஒரு கேள்விக்குறி. இதுபோலதான் நாங்கள் மிக அவதானமாக மிக கவனமாக இருந்தும் கூட எங்களுக்கு இந்த நோய் வந்து நாங்கள் இந்த நோயினால் மரணம் அடைந்தால் அல்லது இந்த நோயினால் நோய்வாய்ப்பட்டால் சிரமம் அடைந்தால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய கூலி இருக்கிறது. ஆனால் பொடுபோக்காக இருந்து கொண்டு, கவனீனமாக இருந்து கொண்டு, ஏதோ தானோ என்று இருந்து கொண்டு, எனக்கு வந்தால் வரட்டும் என்று இருந்து கொண்டு நாங்கள் இந்த நோய் தொற்றுக்குள்ளாகுவோமாக இருந்தால், இது நான் ஏற்கனவே சொன்னது போன்று அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டியது, இது என்னுடைய தவறா அல்லது சமூகத்துடைய பிழையா தவறா என்று. எனவேதான் மிக முக்கியமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், நோய் வருவதென்பது ஒரு பிழையான விடயம் அல்ல. இன்று வெளியூரிலே இருந்து வந்தவர்கள் அடையாளப்படுத்துங்கள் என்று சொன்னவுடன் பயந்து தூரமாகி விலகி ஓடுகிறார்கள், ஒளிகிறார்கள். நோய் ஏற்படுவதென்பது அது ஒரு பிழையானதல்ல, அது ஒரு ரஹ்மத் தான், அல்லாஹ்வுடைய ஒரு அருட்கொடை தான். நோயை ஏற்படுத்தி அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். அதற்காக வேண்டி நாங்கள் வேணும் என்று கொண்டு போய் அந்த நோயிலே விடுவதில்லை. அவ்வாறுதான் எங்களுடைய ஊரிலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாராவது நோய்வாய்ப்பட்டாலும் அவர்களை மிக கண்ணியமாக கௌரவமாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு எதிரியைப் போல, ஒரு விரோதியைப் போல, ஒரு என்னமோ பெரும்பாவத்தை செய்தவனைப் போல அவரை பார்ப்பதல்ல. அவர் ஒரு அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டினால் பாதுகாப்பாக இருந்து இந்த நாட்டுடைய சட்டத்தை பேணி, சுகாதார வைத்திய அதிகாரியுடைய சட்டங்களை பேணி இருந்தும் இந்த நோய் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று நாங்கள் அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து அவரை ஒரு சுகதேவியாக மாற்றுவதற்கு தான் முயற்சிப்போமே தவிர, அவருக்காக பிரார்த்திப்போமே தவிர, அவரை ஒரு விரோதியைப் போல, அவரை மோசமானவரை போல பார்ப்பது எங்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டதல்ல. எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இப்போதுதான் இந்த நாட்டிலே பரவ ஆரம்பித்து மேல் மாகாணம் முழுமையாக முடக்கப்பட்டிருக்கிறது. லாக்டவுன் என்று சொல்லக்கூடிய முழுமையாக அந்த மேல் மாகாணம் ஒரு வாரத்துக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே கிழக்கு மாகாணத்திலும் தற்போது எங்களுடைய அயல் பிரதேசங்களுக்கெல்லாம் இந்த நோய் பரவிவிட்டது. நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் பயப்படவில்லை. ஆனால் கவனமாக இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம், அல்லாஹ்வை நம்பி இருப்போம். மிக முக்கியமாக நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். இப்போது பள்ளி வாயில்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் வீடுகளில் தொழுதது போன்று எங்களுடைய பிள்ளைகளை வைத்து அல்லது நாங்கள் இமாம் ஜமாத்தாக நின்று ஜமாத்தாக வீடுகளில் தொழுது கொள்வோம். அதற்கான இடங்களை ஒதுக்குவோம்.
நாங்கள் ஆண்கள் தான் பெண்களுக்கு தொழுவிக்க முடியும், பெண்கள் தொழுவிக்க முடியாது. எனவே எங்களுடைய வீட்டிலே உள்ள ஆண்களை தொழுவிக்க வைத்து நாங்கள் எல்லோருமாக ஜமாத்தாக தொழுகின்ற அந்த தொழுகையின் பேணுதலை உருவாக்கிக் கொள்வோம். அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அதிகமாக திக்ர் ஔராதுகளை ஓதுவோம். காலை மாலை திக்ர்கள், குறிப்பாக அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாமி வ மின் சய்யில் அஸ்காம் என்று சொல்லக்கூடிய இந்த கொடிய நோயிலே இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த துஆக்களை பிள்ளைகளுக்கு பாடமாக்கி நாங்களும் வீடுகளில் அடிக்கடி எங்களுடைய நாவிலே மொழியக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துவோம். முடியுமானவர்கள் அவைகளை எழுதி ஒரு சுவரிலே ஒட்டி நாங்கள் அடிக்கடி அவைகளை ஓதுகின்ற ஒரு சூழலை வீடுகளிலே உருவாக்குவோம். காலையிலே சுபவுடைய தொழுகைக்கு பின்னால் எங்களுடைய பிள்ளைகளும் நாங்கள் மனைவி மக்கள் எல்லோரும் இருந்து காலை திக்ரை, காலையிலே ஓதக்கூடிய ஔராதுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அது மாலை வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அதிலே தான் அந்த குல் சூராக்கள், ஆயத்துல் குர்சி, அதே போன்று சூரத்துல் ஃபாத்திஹா, இந்த நான் ஏற்கனவே சொன்னது பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா என்று சொல்லக்கூடிய இந்த துஆ, இவைகளை வீடுகளிலே இருந்து ஓதுவோம். அதே போன்று மாலை நேரத்திலும் இந்த துஆக்களை ஓதுவோம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, குறிப்பாக இன்று பிள்ளைகள் பாடசாலை விடுமுறை, கல்வி நிலையங்கள், மதரசாக்கள், மக்தபுகள் அனைத்தும் விடுமுறையிலே வீடுகளில் இருக்கிறார்கள். இவர்களை மிக கவனமாக கையாள வேண்டிய பாரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கிடைத்தால் இந்த பிள்ளைகளை எவ்வாறு நாங்கள் வழிநடத்த வேண்டும் இந்த விடுமுறையில் என்பது தொடர்பாக தனியான ஒரு தலைப்பில் பேசலாம். இருந்தாலும் பெற்றோர்கள் அவர்களுக்கான சில ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் ஓதுவதற்கான நேரம், எந்த நேரமும் ஓதிக்கொண்டிருப்பதும் அல்ல, எந்த நேரம் படித்துக் கொண்டிருப்பதும் அல்ல, எந்த நேரம் விளையாடிக் கொண்டிருப்பதும் அல்ல. நாங்கள் பிள்ளைகளுக்கு ஓதுவதற்கான ஒரு நேரம், படிப்பதற்கான ஒரு நேரம், அதற்கான இடம், அதற்கான சூழலை வீட்டிலே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதே நேரம் அவர்கள் வீட்டிலே இருந்து விளையாடுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்க வேண்டும். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, குறிப்பாக தொலைத்தொடர்பு சாதனங்கள் இன்று பிள்ளைகளை மிக மோசமாக கெடுத்து கொண்டிருக்கிறது. இன்று வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அதனோடு தான் இருக்கிறார்கள். வீடுகளில் தூங்கும் போது அதுதான், இருக்கும் போதும் அதுதான், சாப்பிடும் போதும் அதனோடு தான் இருக்கிறார்கள். இவைகளை மிக கவனமாக கையாள வேண்டிய பாரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. எனவே அது தனியான ஒரு தலைப்பு, இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அது தொடர்பாக தனியாக பேசலாம். எனவே குறிப்பாக எங்களுடைய ஊரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடந்த காலங்களில் 30 வருட யுத்தத்தில் இருந்து அல்லாஹ் இந்த ஊரை பாதுகாத்தார். சுனாமியின் போது பேரழிவு இந்த நாட்டிலே பல இடங்களில் பேரழிவுகள் ஏற்பட்டும் எங்களுடைய ஊரை நினைத்திருந்த அல்லாஹ் இந்த சுனாமியிலேயே இந்த ஊரை அழித்திருக்கிறார். அவ்வளவு மிக சிறிய ஒரு பிரதேசத்தில் மிக அதிகமானவர்கள் நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் அல்லாஹ் இந்த ஊரை மிக கண்ணியமாக கௌரவமாக பாதுகாத்திருக்கிறார். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, 1978ஆம் ஆண்டு இந்த ஊரிலே சூறாவளி அடித்தது. அதன் போதும் இந்த ஊரை அல்லாஹ் பாதுகாத்தான். 90ஆம் ஆண்டு யுத்தத்தின் போதும், 89 90ஆம் ஆண்டு பயங்கரவாத யுத்தத்தின் போதும் இந்த ஊரை விட்டு முழு மக்களும் இந்த ஊர் முழு ஊரும் இந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும் என்று சட்டம் போட்ட போதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஊரை பாதுகாத்தான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அதே போன்றுதான் கடந்த மார்ச் மாதம் முழு இலங்கையிலும் இந்த நோய் பரவிய போதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு சன நெரிசலான ஊராக இருந்தும் இந்த ஊரிலே உள்ள வைத்தியசாலையை கொரோனா வைத்தியசாலையாக ஆக்கியும் அல்லாஹ் இந்த ஊரை பாதுகாத்தான். அப்படியான சங்கையான நல்லவர்கள், சாலியன்கள், 70க்கும் மேற்பட்ட பள்ளி வாயில்கள், உலமாக்கள், அல்லாஹ்விடம் கையேந்தினால் துஆக்கள் கபூல் செய்யக்கூடியவர்கள் வாழக்கூடிய இந்த ஊரை நாங்கள் கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு எங்களுடைய சுய லாபத்துக்காக அல்லது எங்களுடைய பராமுகமாக இருந்து கொண்டு, எங்களுடைய கவனீனமாக இருந்து கொண்டு இந்த நோயை பரப்பி நாங்கள் இந்த ஊரை ஒரு மோசமான ஊராக நாங்கள் காட்டிவிடக் கூடாது. நாங்கள் ஒரு முன்மாதிரியான ஒரு ஊராக இந்த ஊரை நாங்கள் இந்த சமூகத்துக்கு காட்ட வேண்டும், இந்த நாட்டுக்கு காட்ட வேண்டும், இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும். இவர்கள் இந்த நாடு சொல்லக்கூடிய சட்டங்களை கட்டுப்பட்டு நடப்பவர்கள், இந்த நாட்டை நேசிப்பவர்கள், இந்த நாட்டிலே அது அரசாங்கம் சொல்லக்கூடியவைகளை இவர்கள் கேட்பவர்கள் என்ற உணர்வை ஒவ்வொரு முஸ்லீமும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லீம் வாலிபர்கள், எங்களுக்கு தெரியாது எதிர்காலத்தில் என்ன நடக்கலாம். எங்களுடைய ஊரில் கேவி போடப்படலாம், ஊரடங்கு சட்டங்கள் அமல்படுத்தப்படலாம், லாக்டவுன்கள் வரலாம். இருந்தாலும் இவ்வாறான நிலைமைகளிலும் இந்த நாடு என்ன சொல்கிறதோ, இந்த அரசாங்கம் என்ன சட்டத்திட்டங்களை வழங்குகிறதோ அவைகளை கடைபிடித்து அந்த நடைமுறைகளை பேணி மிக கட்டாயமாக எங்களுடைய உள்ளத்துக்கு எடுத்து ஒரு பேர் இருக்கிறது, முஸ்லிம் சமூகம் நாட்டு பற்றற்றவர்கள் என்ற பேர் இருக்கிறது. அவ்வாறானவர்கள் அல்ல. எங்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்கள் தான் இந்த நாட்டு பற்றோடு இந்த இலங்கையிலே வாழ்ந்தவர்கள்.
சிங்கள மன்னர்களிடத்திலும் பேர் புகழோடு வாழ்ந்தவர்கள் இந்த முஸ்லிம்கள். எனவேதான் நாங்கள் இந்த நாட்டோடு, நாட்டு தேசப்பற்றோடு வாழக்கூடியவர்கள் என்ற உணர்வை ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உருவாக்கி இந்த நாட்டு என்ன சொல்கிறதோ இந்த கொரோனா வைரஸை இல்லாமலாக்குவதற்கு, அழிப்பதற்கு, குறைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் சொல்லப்படுகிறதோ அவைகளை பேணுவோம். ஜம்மியத் உலமா, பள்ளிவாயல்கள் சம்மேளனம், காத்தான்குடி நகரசபை, அதே நேரம் போலீஸ் நிலையம், அதே போன்று சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம், எல்லோரும் இணைந்து சமூக நிறுவனங்கள் எல்லோரும் இணைந்து இதற்காக பாடுபடுகிறார்கள். பல வாலிப சமூக சேவை நிறுவனங்கள் இதற்காக சேவை செய்கிறார்கள். எனவே எல்லோர்களோடும் ஒத்துழைத்து இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய முயற்சியை நாங்கள் செய்ய வேண்டும், பாரிய பங்களிப்பை செய்ய வேண்டும், முடியுமான ஒத்துழைப்புகளை கொடுக்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். தொழுகையில் பொடுபோக்காக இருந்தால், நாங்கள் குர்ஆன் ஓதுவதில் பொடுபோக்காக இருந்தால் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி எல்லோரும் தௌபா செய்வோம். இந்நாளைய தினம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கள் வியாழக்கிழமைகள் நோன்பு பிடித்து வந்திருக்கிறார்கள். ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய 13, 14, 15 பிறை 13, 14, 15 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோட்டு வந்திருக்கிறார்கள். எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, மிக வினயமாக ஜம்மியத் உலமா சம்மேளனம், நகரசபை, சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் எல்லோரும் இணைந்து COVID-19 செயலணி என்ற ஒன்றை உருவாக்கி இதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமாக சேர்ந்து நாங்கள் சொல்வது, நாளைய தினம் ஊர் தழுவிய ரீதியில் எல்லா ஆண்களும் பெண்களும் வாலிபர்கள் சிறுவர்கள் எல்லோருமாக சேர்ந்து நோன்பு நோற்போம். நோன்பு நோற்று அல்லாஹ்விடத்திலே பாவமீட்சி பெற்று தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடி எங்களையும் பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய வாலிபர்களையும் பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய பெண்களையும் பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய ஊரையும் பாதுகாக்க வேண்டும், முழு முஸ்லிம் சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும், இந்த முழு நாட்டையும் இந்த கொரோனாவிலே இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று எல்லோரும் பாவமீட்சி பெற்று தௌபா செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த பயான் நிகழ்ச்சியை செய்யுமாறு எங்களுக்கு வேண்டியிருக்கிறார்கள். எனவே கண்ணியமான தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லோரும் நாளைய தினம் நோன்பு நோற்போம், அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவோம். குறிப்பாக நாளை சுபஹுக்கு பின்னால் தஹஜ்ஜத்திலே எழும்பி அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவோம். நோன்பு திறக்குகின்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி எங்களுடைய பாவமீட்சிக்காக நாங்கள் தௌபா செய்வோம். அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம். தொழுகையில் பேணுதலாக இருப்போம். சொல்லப்பட்ட சுகாதார சட்டங்களை பேணி நடப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் பொருந்திக் கொண்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்குவானாக.
யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உன்னால் விடப்பட்ட இந்த வைரஸை உன்னால் மாத்திரம்தான் குணப்படுத்த முடியும். யா அல்லாஹ், இந்த நோயை முழு நாட்டிலே இருந்தும் முழு பிரதேசத்திலே இருந்தும் இல்லாமலாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த ஊரை பாதுகாப்பாயாக, இந்த பிரதேசத்தை பாதுகாப்பாயாக, முழு முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பாயாக, இந்த நாட்டை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய முஸ்லிம் சகோதரர் ஒருவர் மரணித்தால் அவர் எரிக்கப்படக்கூடும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யாரையும் இதனால் மரணிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பம் இருக்கிறது யா அல்லாஹ், எங்களுடைய முஸ்லிம் சமூகம் இருக்கிறது யா அல்லாஹ், ஏனைய மதத்தவர்களும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அனைவர்களையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ். உன்னிடத்திலே பாவமீட்சி தேடுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளைய தினம் எல்லோரும் நோன்பு நோற்று உன்னிடத்திலே மன்றாட இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வயோதிபர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். இந்த நோயினால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் குணமடைய செய்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னுடைய ஊரிலே உள்ள வைத்தியசாலையிலும் பல கொரோனா நோயாளிகளை வைத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு பூரண சுகத்தை கொடுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஊரை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறுவர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ், குழந்தைகளை பாதுகாத்திரு யா அல்லாஹ், வாலிபர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இயலாதவர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நோயினால் யாரையும் பீடிக்க வைத்து விடாமல் இந்த ஊரை பாதுகாத்திரு யா அல்லாஹ். இதனை நீக்க வேண்டும் என்று யார் யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திரு யா அல்லாஹ். நகரசபை ஊழியர்கள், அதே போன்று காத்தான்குடி ஜம்மியத்துல் உலமா, பள்ளிவாயல்கள், முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்துடைய அதிகாரிகள், அதனுடைய நிர்வாகம், அதுக்கு ஒத்துழைப்பாக இருப்பவர்கள், சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவர்களும் இந்த நோய் தொற்றிலே இருந்து நீக்க வேண்டும் என்று கடுமையாக பாடுபடுகிறார்கள் யா அல்லாஹ். அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திரு யா அல்லாஹ், சதர சுகத்தை கொடுத்திரு யா அல்லாஹ், அதுக்கான முழு கூலியையும் அவர்களுக்கு கொடுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொண்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கு யா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.